Mind blowing Vellore.
வணக்கம் மக்களே. நம்ம வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெட் ஆசிட் பேட்டரிஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட வெயிட்டுமே ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு தனியாக ஒரு இன்வெர்டர் வரும். எப்படி பார்த்தாலும் அந்த ஒரு பேட்டரி இன்வெர்டர் வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட 60 கிலோ வரும், இன்வெர்டர் ஒரு 15 கிலோ வரும். இதை தூக்கிட்டு போய் மாட்டோம்னா 2 ஆள் வேணும் கம்பல்சரி. தம்பி அந்த பேட்டரி இன்வெர்டர் போய் மாட்டிட்டு வந்துருக்கு போங்க. இப்போ 2 பேரும் இந்த பேட்டரி தூக்கிட்டு போகணும். இந்த பேட்டரியோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 இயர்ஸ் சொல்கிறாங்க. 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரோம். 2 இயர்ஸ் டிஸ்கவுண்ட் இன்வெர்டர் போர்டுக்கான வாரண்டி தராங்க. இன்னொரு இன்ஸ்டலேஷன் பண்ண முடியும். மேடம் அந்த லித்தியம் அயன் பேட்டரி இன்வெர்டர் எடுத்துகிட்டு வாங்களேன். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா it is recently updated ஒன்று. இதில் வந்து லித்தியம் அயன் பேட்டரி உள்ளவே இருக்குது. யூபிஎஸ்க்கான சிஸ்டம் எல்லாமே இன்பில்டாகவே இருக்குது. It is easy to access. இது தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? எங்கே வேணாலும் தூக்கிட்டு போய் மாட்டுறதுனால மாட்டிக்கலாம். ஒரு என்ன சொல்கிறது, மினிமம் வெயிட் ஒரு 15 kgs தான் வெயிட்டே வரும். இது ஜஸ்ட் லைக் that அப்படியே தூக்கிட்டு போய் மாட்டுறதா மாட்டிக்கலாம். அது lead acid battery charging and discharging வந்து பார்த்தீங்கன்னா 30% ஆஃப் பவர் வந்து லாஸ் ஆகிற சுச்சுவேஷன் வரும் டிஸ்சார்ஜிங். ஏன்னா எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை வந்து கெமிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். திருப்பி அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை கெமிக்கல் எனர்ஜியை வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறோம். AC to DC, DC to ஏசியை மாற்றி தான் நம்ம யூஸ் பண்ணுறதுனால there is a power loss. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் அயனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி பெரிய பவர் லாஸ் எதுவுமே கிடையாது. சார்ஜிங் டைமிங்குமே அது கம்மியாக தான் இருக்கும். Easy to access, maintenance free, just fit and forget கான்செப்டில் நீங்கள் போகலாம். மேடம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு வந்துருங்க மேடம், போயிட்டு போங்க, நம்ம கார்லேயே போங்க மேடம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.